நம்ம இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காய்கறி அடை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு அடை. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு ரெண்டு வெங்காயம் நான் ஸ்லைஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன், பாதி கேரட், பாதி காலிஃப்ளவர், கால்வாசி பீட்ரூட்டு, கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு கால்வாசி கோஸு, இவ்வளவு நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை தேவையான அரிசி, இதால் நான் ஒன்றரை கப், இதான் மெஷர்மெண்ட் இதுதான். இதால் ஒன்றரை கப் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். அதை அந்த ஜாரில் போட்டுக்கிறேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லாமே ரெண்டு மணி நேரம் ஊறினது தான். ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதும். போட்டேன். இப்போ இதால் அரை கப் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். கழுவி ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டேன். எல்லாமே இந்த இந்த கிண்ணத்தால் தான் அளந்து போட்டிருக்கேன். இதால் அரை கப் பைத்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லாமே ரெண்டு மணி நேரம் ஊறினது தான், அதையும் இதில் போட்டுடுறேன். இதுக்கு காரத்துக்கு தேவையானது உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டுங்க. அரிசியோடய மிளகாயை ஊற வச்சுருங்க. அது ஊறின மிளகாய் எப்படி இருக்கு பாருங்க. நான் ஒரு மூணு கார மிளகா போ நீட்டு மிளகா போட்டுக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நாலாக அரிஞ்சு போடுறேன். அதுக்கு அடுத்தது அது பாருங்க, ஒரு அஞ்சு பல் பூண்டு போடுறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் எப்படி குறை குறைன்னு அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி குறை குறைன்னு தான் அரைக்கணும், ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. இருக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம பஜ்ஜிக்கு பிசைவோம்ல, மாவு கரைப்போம்ல, அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது நம்ம காய்கறியெல்லாம் சேர்க்க போகிறோம் வதக்கிட்டு. அதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான உப்பு, நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்து கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கரிச்சிடக்கூடாது. ம் இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வானலில் எண்ணெய் ஊற்றி சூட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். அதில் கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன், கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கை வெங்காயம். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க. வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா பெரிய வெங்காயமாக ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு கை கேரட், ஒரு கை கோஸ், ஒரு கை காலிஃப்ளவர், ஒரு கை பீட்ரூட், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். ங்கிறவங்க போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் வந்து சோம்பு, சீரகம், பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் வதக்குனாலே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவு வதங்கினாலே போதும். இவர் கலர் நிறம் மாறினாலே போதும். இப்போ இதை அந்த மாவு இந்த மாவுல எல்லாத்தையும் கலந்துக்கலாம். அருமையான ஒரு அடை அது. ஒன்று சாப்பிட்டாலே போதும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டோம்னாலே நல்லா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கோங்க. முன்னையே போட்டுறாதீங்க, கரிச்சிட்டுனா நல்லா இருக்காது. இந்த பண்டமுமே உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டு. அடுத்தது ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, கெட்டி தயிர் அரை டம்ளர் போடுறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல் ஃப்ளேம் வச்சு தான் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நான் கடலை எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். இங்கே பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, தண்ணியே ஊற்றக்கூடாது இதில். இப்போது ஃபுல் ஃப்ளேம் வச்சு ஊற்றுங்க. காய்கறியெல்லாம் இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சு போடணும். அது வதக்கிட்டு போடணும், கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நைஸாகவே தட்டிக்கிங்க. சில பேர் அடைன்னா ரொம்ப மொத்தமாக தட்டுவாங்க, அது நல்லா இருக்காது, முறு முறுன்னு இருக்காது. இப்போ நான் தட்டிட்டேன். இப்போ மறுபடியும் என்ன செய்கிறேன், திரும்ப எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றி மேலேயும் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போது இந்த தோசை கல்லால் இப்படி இப்படி செஞ்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் இந்த எண்ணெய் போய் வேகும். இந்த அடை சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் நீங்களும்.
அரை சிம்மில் வச்சாதான் நல்லா முறுமுறுன்னு வேகும், இல்லைன்னா காந்தி போயிடும். அரை சிம்மில் கால் சிம் கூட வச்சுக்கலாம், கொஞ்சம் லேட்டாகும் இது. பாருங்க, அஞ்சு நிமிஷம் நான் மூடி வச்சுருக்கேன். அடையை தட்டி இப்போ திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, நம்ம எண்ணெய் வந்து எப்படி உள்ளே இல்லாமல் போய் நல்லா பபுள்ஸ் வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கிட்டு அடைய திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுருவோம். பாருங்க எப்படி வெந்திருக்கு பாருங்க, அப்படியே பல பல பலன்னு இருக்கு பாருங்க. இப்போ மூட வேண்டாம், ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றும் போது தான் மூடி வைக்கணும். ஏன்னா மேலே கொஞ்சம் வெந்திருக்கும், அதுக்காக தான் மூடுறது. இப்போது திருப்பி போட்டுட்டு இப்போ வந்து ஒரு கால் சிம்மில் வச்சுருங்க, அப்போ தான் நல்லா முறுமுறுன்னு வேகும். இதுதான் கொஞ்சம் லேட்டாகும். இது நீங்கள் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏழு மணிக்கே வேலையை ஆரம்பிச்சுட்டு எட்டு மணிக்கு ஊற்ற அந்த அடையை தட்ட ஆரம்பித்தாதான் நம்ம ஒம்பது மணிக்கு சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அடையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் முறுமுறுன்னு வேகிறதுக்கு நேரம் எடுக்கும், அதுக்கு தான். இப்போ வந்து இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கிடக்கட்டும், நல்லா முறுமுறுன்னு அவங்க சாப்பிட்றப்ப தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இப்போ அடை ரெடி ஆகிடுச்சு. எப்படி முறுமுறுன்னு வந்துருக்கு பாருங்க. பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதை வந்து நம்ம தொ சட்னி கிட்னி எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இதில் நம்ம போட்டிருக்கிறதுனால சும்மாவே சாப்பிட்லாம். சட்னி வேணும்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். தேங்காயும் பொட்டுக்கடலையும் பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு பல், ஒரு ரெண்டு இலை புதினா போட்டு கொஞ்சமாக புளி ஒரு கொட்டை போட்டு அரைச்சி சட்னி வச்சும் சாப்பிடலாம். இது வந்து அடுத்தது டொமேட்டோ சாஸ், தக்காளி சாஸ் வச்சு சாப்பிட்டா குட்டீஸ்லாம் சாப்பிடுவாங்க, அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டி கெட்டி சட்னியாக வச்சு சாப்பிடலாம். சும்மா சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். குட்டீஸுக்கெல்லாம் தக்காளி சாஸ் வச்சு கொடுங்க, மயோனஸ் வச்சு கொடுங்க, அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் உங்களை பாராட்டுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த காய்கறி அடை. இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.